திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவமூர்த்தங்கள் அதில் ஆறாவது நம்ம உமாமகேஸ்வர மூர்த்தத்தை பார்க்கலாம். திருக்கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவனும் அம்மையும் சேர்ந்து இருக்கக்கூடிய கோலம் தான் இந்த உமாமகேஸ்வர மூர்த்தம். இவர் ஒரு முகமும் நான்கு கைகளும் இருக்கும். இந்த உலக உயிர்கள் அனைத்திற்கும் தந்தையாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான், அது மாதிரி அம்மை தான் இந்த உலக உயிர் எல்லாத்துக்கும் தாயாக இருக்கா. சிவபெருமான் எண்ணப்படியே அனைத்து செயல்களும் நம் நடந்துக்கிட்டு இருக்கு. பூவிலிருந்து எப்படி மணத்தை பிரிக்க முடியாதோ, நெருப்பிலிருந்து புகையை எப்படி பிரிக்க முடியாதோ, அது மாதிரி சிவத்தோட ஐக்கியமாகி இருக்கக்கூடியவ தான் இந்த அம்பாள். அவள் வந்து பராசக்தி, பரமசிவத்தினுடைய ஆயிரத்தில் ஒரு கூறாக இருக்கக்கூடியவ பராசக்தி. அந்த பராசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூறாக இருக்கக்கூடியவ ஆதிசக்தி. ஆதிசக்தியின் ஆயிரத்தில் ஒரு கூறு இச்சாசக்தி. இச்சாசக்தியில் ஆயிரத்தில் ஒரு கூறு ஞானசக்தி. ஞானசக்தியில் ஆயிரத்தில் ஒரு கூறு கிரியாசக்தி. இதில் பராசக்தியானவள் பக்குவமடைஞ்ச அந்த ஆன்மாக்களுக்கு அனுகிர அனுக்கிரகம் பண்ணக்கூடியவளாக இருக்கா. ஆதிசக்தி நம்மக்கிட்ட இருக்கிற ஆணவத்தெல்லாம் போக்கி பக்குவ நிலையை நம்ம அடைய வைக்கிறா. ஞானசக்தி ஞானத்தை ஊட்டி நம்மக்கிட்ட ஞானம் ஒளிரும்படி செய்யக்கூடியவளாக இருக்கா. இச்சாசக்தி திருஷ்டி, அதாவது சிருஷ்டி தொழில் செய்கிறதுக்கு நம்மளை திரு படைக்கக்கூடியதாக இருக்குது. கிரியாசக்தி இந்த உலக படைப்பை செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. இந்த ஐந்து சக்திகளும் ஒன்றாக இணைஞ்சு ஒரு செயல் செய்யும்போது தான் சதாசிவமூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இந்த வடிவத்தை எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, கோனேரி ராஜபுரம் அந்த ஊரில் உமா மகேஸ்வரர் கோயில்லையும் மீனாட்சி அம்மன் கோயில்லையும் இந்த மூர்த்தத்தை பார்க்கலாம். அது மாதிரி கேரளாவில் இருக்கிற உமா மகேஸ்வர வடிவங்கள் ஓவியமாக இருக்குது. குருவாயூரில் மம்மியூரில் இருக்க சிவாலயத்தில் இந்த உமா மகேஸ்வரர் திருவுருவமும் இருக்குது. நேபாளத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உமா மகேஸ்வர மூர்த்தம். இவர் எப்படி இருப்பாராம், உயர்ந்த பீடத்து மேலே சிவபெருமான் இருக்க, அவர் பக்கத்தில் அந்த அம்மா அமர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இருக்குது இந்த வடிவம். உமா மகேஸ்வர மூர்த்தம். திருச்சிற்றம்பலம்.